பெரியாரோட நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள்ல நாமெல்லாம் முதல் முறையா நிறைய பேர் அங்கங்க சந்திச்சிருக்கோம். ஆனா இப்படிதான் ஒரு குழுவா முதல் முறையா இப்படிதான் சந்திக்கிறோம் கொரோனா காலத்துக்கு அப்புறம். இது ரொம்ப மகிழ்ச்சி தருது. இன்றைய நிகழ்வுல குழந்தைங்களும் நம்மளோட கலந்துருக்காங்க, பெரியவங்களும் நம்மளோட இருக்கிறாங்க, மூத்த எழுத்தாளரும் நம்மளோட இருக்கிறாங்க. ஒரு மூன்று ஏஜ் குரூப்ல நம்மளாம் சந்திச்சிருக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்றைய நிகழ்வுக்கு வரவேற்புரை வழங்க தீபிகா தோழரை அன்பு
பெரியாரின் பிறந்த நாள் விழா என்பது ஒன்றும் நம்ம யாருக்குமே புதுசா இருக்கு. ஆனா லண்டன் மாநகர்ல நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா நம்ம கொண்டாடுறோம். இதுக்கு வந்திருக்கிற ஒரு ஒருத்தர் யார் யாரை வரவேற்கிறது, இந்த வரவேற்புரைக்கு முன்னாடி யார் வரவேற்புரை கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு கலந்துரையாடல் இருக்கும் பொழுது நம்ம தானே எல்லாரும் இருக்கோம், யாரை யாரை வரவேற்கிறது அப்படிங்கிற அளவுல எல்லாரும் ஒரு ஒரு குழுவா ஒரு குடும்பமா இணைந்து இந்த விழாவை நடத்துறதே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த வகையில தோழர் சொன்ன மாதிரி மூன்று தலைமுறையை சார்ந்தவர்கள், பெரியாரை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லும் இன்றைய தலைமுறை, எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த போன தலைமுறை, நாளைய தலைமுறை எல்லாரும் இங்க வருகை தந்திருக்கிறீங்க. உங்க எல்லாரையும் மனமார்ந்து வருக வருக என வரவேற்று விழாவை துவக்க அழை தோழர் பிரபு தோழரை அழைக்கிறேன்.
இன்றைய நிகழ்ச்சியோட முதல் அமர்வா ஒரு சிறப்பான அமர்வா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தலைமுறை, இந்த லண்டன்ல இருக்கிற தமிழ் பிள்ளைகள், ஏன்னா அந்த தமிழ் பிள்ளைகளுக்கு வந்து ஊரே ஒரு தொடர்பற்ற ஒரு நிலையில இருக்கும். மொழி அடுத்தது ஒரு வீட்டுல மட்டும்தான் புழங்குற ஒரு மொழியா இருக்கும். ஆஹ் அப்படி இருக்கிற கட்டத்துல பெரியாராகட்டும் இல்லாட்டி தமிழ் நிலத்தோட சூழலியல் சூழல் சூழல் சார்ந்த விஷயங்கள் இந்த குழந்தைங்களுக்கு அறிமுகமானது ரொம்ப கடினமானதான். குடும்பத்துக்குள்ள இருந்தால் மட்டுமே அது வந்து அவங்களோட கடத்தப்படும். அப்படி இருக்கிற சூழல்ல ஆஹ் இன்னைக்கு நம்மளோட ஒரு மூன்று குழந்தைகள் வந்து அவங்க பார்வையில ஆஹ் பெரியார பெரியார்னா யாரு, என்ன அப்படின்றத நம்மளோட பகிர இருக்கிறாங்க. இந்த அமர்வுக்கு வந்து பெரியார் பிஞ்சுகள் அப்படின்னு தான் பேர் வச்சிருக்கோம். ஆஹ் ஏன்னா பெரியார் பிஞ்சுன்னு ஒரு பத்திரிகை வந்துட்டு இருக்கு, அதோட இதாக பெரியார் பிஞ்சுன்னு வச்சிருக்கோம். என் பார்வையில் பெரியார் அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு குழந்தைங்க வந்து அவங்களுக்கு விருப்பமான கவனிச்ச விஷயங்களை அவங்களே அவங்களே தேர்வு செய்யற மொழியில தான் நம்மளோட பேச போறாங்க. இதுல மொழிக்காக எந்த வித இதுவும் நாங்க வைக்கல. ஆஹ் முதல்ல வந்து நம்ம அகரன் பேச போறாப்புல, இயர் செவன் படிக்கிறாப்புல, கென்ட்ல இருந்து வந்து நம்மளோட இணையறாப்புல. அகரன் வாங்க, பெரியாரை பத்தி நீங்க பேச போறீங்க.
நன்றி, வணக்கம். மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு. சுயமரியாதை வாழ்வு சுக வாழ்வு. ஒழுக்கம்னா அது பீப்புளுக்கு நீங்கள் ஹேட்ஃபுல்லாக இருக்கக்கூடாது. ஒழுக்கம்னா அது பீப்புள் எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணுமோ நீ அவங்கள அப்படி ட்ரீட் பண்ணணுமோ. ஒழுக்கம்னா அது பீப்புள் எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணக்கூடாதோ நீ அவங்கள அப்படி ட்ரீட் பண்ணக்கூடாது. நாணயம்னா வாக்கு கொடுத்தா காப்பாற்றணும். பண்பாடுனா ஏதாச்சும் அச்சீவ் பண்ணீங்கன்னா அது பீப்புள் அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணணும்.
விதியை நம்பாதே, மதியை இழக்காதே. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா உடனே நம்பிடக்கூடாது. கடவுளை மறை, மனிதனை நினை. வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. நன்றி, வணக்கம்.
நன்றி அகரன், ரொம்ப அருமையா பேசுனீங்க. அடுத்தது நம்மளோட பேசுறதுக்கு சாரா பெரியார் அழகன் அவங்கள வந்து நம்ம மேடைக்கு கூப்பிட போறோம். இயர் த்ரீ படிக்கிறாங்க, அவங்க நம்மளோட பேச போறாங்க. ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல தான் அவங்க நம்மளோட பேச போறாங்க. வாங்க சாரா.
So Periyar was, so he spoke for women's rights and he was beaten by, so people didn't like him, that thought he was bad and he thought he was a bully, but he wasn't. And then people started throwing stones and rocks and took rocks, wait, I forgot, sticks, and then started beating him.
அடுத்தது நம்மளுக்கு வந்து பெரியார் பத்தி சொல்றதுக்கு தன்யஸ்ரீ நம்மளோட இணைஞ்ச இணைய இருக்காங்க. தன்யஸ்ரீ வந்து இயர் எயிட் படிக்கிறாங்க. இந்த ஈஸ்டாம்ல பகுதியில தான் இருக்காங்க. அவங்க நம்மளோட பெரியார் பத்தி அவங்க பார்வையில எப்படி என்ன சொல்றாங்கன்னு.
தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆறாம் பிறந்த நாள் விழாவை நம்ம உங்க நான் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம், என் பெயர் தன்னிஸ்ரீ. நான் எட்டாம் வகுப்பில் படிக்கிறேன். என் பெரியார் புத்தகங்கள் என் வீட்டில் எப்போதும் இருப்பதனால் சிறு வயதிலிருந்தே எனக்கு பெரியார் பற்றி தெரிந்து கொண்டேன். நேரில் வந்து அவர் யார், அவர் என்ன செய்தார் என்று எப்படி இருக்கும்னு உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். ஈவே ராமசாமி என்கிற நான் என்ற தலைப்பில் உங்களுக்கு நான் பேச இருக்கிறேன். வணக்கம், என் பேர் ஈவே ராமசாமி. உங்களுக்கு பலரும் பலவிதமாக என்னை பத்தி சொல்லியிருப்பாங்க. சில பேர் இவ இவன் வந்து ஒரு கெட்டவன், இவன் ஒரு பொல்லாதவன் சொல்லியிருப்பாங்க. சில பேர் இவர் ஒரு பெரிய தலைவர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் என்ன சொல்லுறேன்னா, யாரு என்ன சொன்னாலும் அதை நம்பாதீங்க. உண்மையிலே நான் யாரு, நான் என்ன பண்ணேன், நான் என்ன எழுதுனேன், நான் என்ன பேசினேன், நான் எப்படி வாழ்ந்தேன், நான் எதுக்காக போராடினேன்ட்டு நீங்களே தேடி தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. சரின்னு தோணுச்சுன்னா ஒத்துக்கோங்க, இல்லைன்னு தோணுச்சுன்னா விட்டுருங்க.
உங்ககிட்ட பேச எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல ஒரு மனுஷனை ஒரு மனுஷனை அவனோட குணத்தை பத்தி தான் நம்ம வந்து மதிப்போமா இல்லையான்ட்டு முடிவு செய்யணும். ஆனா நம்ம ஊர்ல என்ன நடக்குதுன்னா, உன்னோட சாதி என்னன்னு தெரிஞ்சோன்னா உன்னை மதிக்கலாமா இல்லையான்ட்டு முடிவு செய்யறாங்களே, அது சரியா? அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சாதி ஒரு மோசம்னு நான் சொல்லுறேன். ஒரு மதம் இன்னொரு மதத்தை மதத்தையோ சாமி அல்ல நம்பிக்கை அல்லாதவரையோ மதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்குது, அதுதான் தப்பு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமம் இல்லை என்றால் அது தவறு என்றுதான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு மதத்தை நான் பின்னோக்குவதில் கிடைக்கும் புண்ணியமும் பலனும் எனக்கு வேண்டாம்னா நான் சொல்லுறேன். நம்ம நாட்டுல சிலருக்கு மட்டும்தான் சுதந்திரம் இருக்கு என்றால், எனக்கு கருத்துக்கள் சொல்லுவதற்கு எனக்கு உரிமை இல்லை என்றால், ஏழைகள் ஏழைகளாகவே வாழ்வார்கள் என்றால், குறைகளை சு சுட்டி காட்டுவது தேச துரோகம் என்றால், தவறே செய்தாலும் ஏற்றுக்கொள்வது தேசப்பற்று என்றால் எனக்கு தேசப்பற்று இல்லை என்பேன். அடுத்து மொழி. என் மொழி அறிவை வளர்க்கிறதா, அறிவியல் செயல்களை வளர்க்கிறதா, உலகத்தில் இருக்கும் நல்ல ப நல்ல விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறதா, வேறுபாடு என்று மக்களை எல்லாம் சேர்க்கிறதா என்று நான் க கவனையாக பார்த்து கொண்டிருப்பேன். இல்லை என்று தெரிந்தால் எனக்கு மொழி பற்றும் இல்லை என்று சொல்வேன். இப்படி எல்லாமே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றேனே, எனக்கு என்னதான் வேண்டும்னு நீங்க என்கிட்ட கேட்கலாம். எனக்கு ஒவ்வொரு மனிதனும் தன்மானமும் அறிவு பெற்று வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். அதற்கு குறுக்கே ஏதாவது வந்தா அதுதான் நான் தடுத்து நிறுத்துகிறேன். எனக்கு நினைவு தெரிந்தவரை நான் இதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நினைவு தப்பும் வரை நான் இதை தான் சொல்லுவேன். என் நாக்கு ஓயும் வரை நான் இதை தான் நான் பேசுவேன். என் கை உடைந்து போகும் வரை இதை தான் நான் எழுதுவேன். என் கால்கள் உடையும் வரை உங்க உங்கள் தெருக்கு தெருவில் இதை நடப்பேன் நடப்பேன். நான் இறந்த பிறகும் நான் பேசிய ஒவ்வொரு சொல்லும், நான் எழுதிய ஒவ்வொரு பேச்சும் உயிரோடு இருக்கும் போது நான் செய்யும் வேலை தொடர்ந்து செய்யும். மீண்டும் ஒன்றே ஒன்றை தான் நான் உங்ககிட்ட சொல்லுறேன். யார் சொன்னாலும் எங்க படிச்சாலும் நானே வந்து உங்ககிட்ட சொன்னாலும் உங்க அறிவுக்கு பொருந்தாதத நீங்க நம்பாதீங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மூணு பேரும் ரொம்ப சூப்பரா பேசுனீங்க. உங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு நல்ல கிளாப்ஸ் வாங்கிக்கலாமா?
உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கறதுக்கு மூணு பேர் வந்திருக்காங்க. ஒரு குட்டி கிஃப்ட் வாங்க. இப்போ ஐயா வந்து சின்னதா ஒரு பரிசு குழந்தைங்களுக்கு கொடுக்குறாரு. சார்.
ரெண்டு தானே இருக்கு.
ஆ.
தோழர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். இது உண்மையுமே வந்து அடுத்த கட்டத்துக்கு, இந்த நிகழ்ச்சியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு என்னன்னா பெரியாரை பத்தி திரும்பவும் நம்ம வந்து வாசிக்க வேண்டிய ஒரு இடத்துக்குள்ள போறோம். தொடர்ச்சியா வாசிச்சுட்டே இருந்தோம். நம்ம நடுவில் வந்து ஒரு ஒரு கேப்பு, அந்த கேப்ல வந்து நம்ம வாசிக்காம விட்டுட்டோம். திரும்பவும் வந்து வாசிக்கிறதுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு வந்து நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஆஹ் வாசிப்பு அப்படிங்கிறத தாண்டி குழந்தைங்க கிட்ட வந்து அடுத்து நம்ம வந்து பெரியாரை கடத்துறதுக்கான வேலைகளை வந்து இப்ப இங்க நம்ம செய்யணும். இப்ப நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகள் பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும், பெரியாரை பத்தி அவருடைய கொள்கைகளை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் இந்த நாட்டுல வந்து இப்ப என்ன பிரச்சனை நடக்குது, அதுக்கு வந்து பெரியாரியம் வந்து எப்படி ஒரு ஒரு சொல்யூஷனா இருக்கும் அப்படிங்கிறதை வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கடத்துறதுக்கான ஒரு முயற்சியை செய்வோம். அதே மாதிரி நமக்குமே வந்து சொந்த வாழ்க்கையில பெரியாரியம் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம வாசிப்பின் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இது தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்ப தோழர்கள் எல்லாரும் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நம்ம வந்து இந்த வாசகர் வட்டத்தை வந்து தங்கு தடையின்றி கொஞ்சம் கொஞ்சமா நடத்தி கொண்டு வந்திருக்கோம். இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த குழந்தைங்க அகரன், கன்னியஸ்ரீ இவங்கள மாதிரி அவங்களுடைய கையில வந்து அடுத்து நம்ம கொடுத்துட்டு போற அளவுக்கு ஒரு பெரிய அமைப்பா வந்து நம்ம வந்து வளர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு நமக்கு. ஆஹ் தோழர் சொன்னார் இந்த மாதிரி நான் வந்து பெரிய உழைப்பு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் இல்லை, எல்லாரோட உழைப்பும் இருக்கு, தோழர்களோட எல்லாரோட உழைப்பும் இருக்கு. ஹரிஸ் தோழர் இருக்காங்க, ராஜா தோழர் இருக்காங்க, சேதுபதி தருவன் தோழர், பிரபு தோழர் ரொம்ப நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிறாங்க. இப்ப எல்லா தோழர்களும் ஒரு ஒருங்கிணைஞ்சு இந்த விஷயத்த வந்து நம்ம செஞ்சிருக்கோம். ஆஹ் நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து நம்ம போறது வந்து வாசிப்புடைய துவக்கமா கொண்டு போறதுதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வாசிப்பு அடிப்படையில ஒரு கூட்டத்தை வந்து மாதம் ஒரு முறை நம்ம வந்து நடத்தி எல்லாரும் சந்திக்கிறது, குழந்தைங்களை கொண்டு வந்து இந்த வாசிப்புல ஈடுபடுத்துறது ஒரு முக்கியமான ஒரு செயல் திட்டமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் ஆஹ் இங்க வந்திருக்க எல்லா தோழர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த விழா வந்து குறிப்பிட்ட காலத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் ஷெட்யூலுக்குள்ள நம்ம நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சி தான்.
ஐந்து தோழர்கள் இணைந்து துவங்க தொடங்கப்பட்ட பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டம் லண்டன் மிகப்பெரிய வளர்ச்சியாக லண்டன் மாநகரத்தில் பல்வேறு போராட்டங்களை தொடர்ச்சியாக நாம் செய்தோம். ஒவ்வொரு இணைய வழி கூட்டமாக இருக்கட்டும் அல்லது களத்திலே போராடுகிற கூட்டமாக இருக்கட்டும், நாம் மிகப்பெரிய பங்களிப்பை இந்த லண்டனிலும் ஈழத்திலே இந்த தமிழகத்திலே இருக்கிற உறவுகளுக்காக நாம் பல விடயங்களை செய்திருக்கிறோம். அது எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் நம்மளுடைய இணையத்திலேயும் முகநூலிலையும் மிக அழகாக தெளிவாக இருக்கிறது. கடுமையான ஒரு சூழ்நிலையில் கூட மிக வேகமாக நாம் களத்திலே இறங்கியிருக்கிறோம். களப்போராட்டமாக இருந்தாலும் சரி, நாம் போராடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு எதிரே நடத்திய போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்திய அலுவலகத்திற்கு எதிராக நாம் நடத்திய வீறு கொண்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, அங்கே உறவுகள் கொல்லப்பட்ட போது இங்கே நாம் எரிமலையாக எழுந்து நின்று லண்டனை ஒரு கலக்கு கலக்கி நம்முடைய ரத்தத்தை பிடித்து எடுத்து இப்படி எல்லா விதமான நம்முடைய போராட்டங்களும் தமிழகம் சென்று சேர்ந்தடைந்தது. முக்கியமாக நாம் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தோழர்களோடு இணைந்து நடத்திய மிகப்பெரிய போராட்டம் அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அந்த நேரத்தில் ஏற்படுத்தியது. அடுத்து ஈழ போராட்டங்களிலே நாம் நம்முடைய பங்களிப்பை முழுமையாக கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஈழ போராட்டங்களின் போது நாம் துணை நின்றிருக்கிறோம். எல்லா போராட்டங்களிலும் அதே மாதிரி மக்கள் நல போராட்டங்கள், தமிழகத்திலே இருக்கிற மக்கள் நல போராட்டங்களிலும் நாம் தொடர்ந்து லண்டனில் நமக்கான வேலைகளை எந்த விதமான சமரசமும் இன்றி இங்கே களமாடி இருக்கிறோம். அந்த விதத்தில் கடந்த கொரோனாவுக்கு பிறகு சில தொய்வு ஏற்பட்ட பிறகு நாம் திரும்பவும் மீளாய்வு செய்து நம்முடைய உறவுகள், நம்முடைய தோழர்கள் ஒன்றிணைந்து மீண்டும் நாம் களமாட வேண்டும். நாம் நம்முடைய உணர்வுகளை, நம்மளுடைய கருத்தியல்களை அடுத்த தலைமுறைக்கு நாம் கையளிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு பெரியார் இருந்த காலகட்டத்தை விட ஒரு கடுமையான சூழ்நிலை தமிழகமும் தமிழகம் தவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலைகளை உடைத்து நொறுக்கி மீண்டும் நாம் நம்முடைய கருத்தியலை வலுவாக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் வீழ்ந்து கிடந்த இனத்தை நம்முடைய ஐயா அவர்கள் மீண்டும் தூக்கி நிறுத்தி நமக்கான ஒரு கருத்தியலை, தெளிவியலை நமக்கு கொடுத்து விட்டு போன அந்த சமரசமற்ற உணர்வை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டியதும் இந்த தலைமுறையை காக்க வேண்டியதும் ஐயா அவருடைய பிறந்த நாளை நாம் சூழமைத்து முழுமையாக ஏற்று நடக்க வேண்டும் என்று பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டம் லண்டன் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என கூறி இந்த உரையை முடிக்கிறேன்.